நீங்கள் ஒரு 11 வயசு பொண்ணு, உங்களுக்கு திடீர்னு கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்க. வேர் உங்களுக்கு கல்யாணம்னா என்னன்னே தெரியாத வயசில். அண்ட் ஒரு 3 இயர்ஸ் ஆஃப்டர் உங்களோட 14 வயசில் உங்களோட ஹஸ்பண்ட் இறந்துடுறாங்க. ஸோ சொசைட்டி உங்களை ப்ளேம் பண்ணுறாங்க. நீங்கள் என்ன பண்ணுவீங்க? யோசிக்கவே ரொம்ப பயமாக கஷ்டமாக இருக்குதானே. இப்போ நான் பார்க்க போகிற ஸ்டோரியும் இது மாதிரியான story தான். பட் who CARES. இது ஒரு மராத்தி புக். ரொம்பவே ஒரு பொண்ணோட கஷ்டத்தை ரொம்ப தெளிவாக அதை உணர்ந்து எழுதியிருக்காங்க. Let's see இந்த புக் எப்படி போகுதுன்னு. ஸ்டோரியோட ஒன் லைன், யமுனாங்கிற ஒரு சின்ன பொண்ணுக்கு திடீர்னு கல்யாணம் பண்ணி வச்சுறாங்க. வேர் அவள் பொம்மையோட ஓடி ஆடி ரசித்து விளையாண்ட காலத்தில். அண்ட் ரொம்ப சின்ன வயசுல கல்யாணம் பண்ணி வச்சிடுறாங்க. அவங்க ஹஸ்பண்டும் இறந்துடுறாங்க. அண்ட் அதுலேருந்து அவள் எப்படி வெளியே வரா, அவள் என்ன பண்ணா, எப்படி சர்வை பண்ண அந்த சொசைட்டியில், சொசைட்டி அவளை எப்படி ட்ரீட் பண்ணுச்சு, எவ்வளோ பேடாக அவளை ரொம்ப மோசமாக அவளோட மென்டல் ஹெல்த்தை கீழே தள்ளிச்சு, இது எல்லாமே நம்ம பார்க்க போகிறோம். ஸோ ஸ்டே டியூன், நம்ம இந்த ஸ்டோரிக்குள்ளே போகலாம். ஸோ யமுனாங்கிற ஒரு சின்ன பொண்ணு அவளோட ஆசை, அவளோட சின்ன உலகத்துக்குள்ளே ரொம்பவே அழகாக வாழ்ந்த பொண்ணு தான் அவள். அவளோட வாழ்க்கை எப்படி இருக்கும்னா, டெய்லி விளையாடுறது, சாப்பிட்றது, தூங்குறதுன்னு ரொம்பவே குட்டி உலகத்தில் வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருந்தா. அண்ட் அவளுக்கு இந்த பெட்ஸ் கூட போகிறதுலாம் பிடிக்குமா, ஆடு மாடு கூட பேசுறது, அவங்களுக்கு சாப்பாடு தர்றது, இது எல்லாமே அவளுக்கு ரொம்ப பிடிக்குமா. அண்ட் அவகிட்ட எப்பயுமே ஒரு களிமண் பொம்மை இருக்குமா. அதுதான் அவளோட ஃபார் எவர் பெஸ்ட் ஃப்ரெண்டா. எப்பயுமே அவ கூடவே வச்சுப்பாளாம். ஒரு நாள் திடீர்னு அவங்க அப்பா கிட்ட போயிட்டு, எனக்கு படிக்கணும் போல இருக்குப்பா, என்னை படிக்க வைக்கிறீங்களா அப்படின்னு கேட்டாலாம். அதுக்கு அவங்க அப்பா முடியாதுன்னு சொல்லிட்டாங்களாம். ஏன்னா அவங்க அப்பாவோட பாயிண்ட் ஆஃப் வியூ என்னன்னா, இன்னொரு வீட்டுக்கு கல்யாணம் பண்ணி போகிற பொண்ணை படிக்க வச்சு என்ன யூஸ், இதே ஒரு பையனை படிக்க வச்சா அவன் சம்பாரிச்சு வீட்டுக்கு தருவான் அப்படிங்கிற ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூல இருந்திருக்காங்க. அண்ட் இவளும் பொம்மையை வச்சு விளையாண்டுட்டு அந்த முடியாதுன்னு அவங்க அப்பா சொன்னது கூட பெருசாக ஏற்றுக்காம அவ பொம்மையை வச்சு விளையாட ஆரம்பிச்சிட்டா. அண்ட் அவளுக்கு தெரியல, ஒரு நாள் அவ நிலைமையும் அவளோட பெஸ்ட் ஃப்ரெண்ட் மாதிரி தான், which means பொம்மை மாதிரி தான். சொசைட்டி அவளை ட்ரீட் பண்ண போது பொம்மை மாதிரி அப்படின்னு அவளுக்கு தெரியாத வயசு அது. ஸோ யமுனா ரொம்பவே அழகா அவளோட வாழ்க்கையை ரொம்ப யாரையும் கஷ்டப்படுத்தாத வாழ்க்கையா ரொம்ப சின்ன மழலை பருவத்தை ரொம்பவே அழகாக என்ஜாய் பண்ணி வாழ்ந்துட்டு இருந்திருக்கா. அன்னைக்கு ஒரு நாள் யமுனா அப்பா அவங்க அம்மா கிட்ட நல்ல அலையன்ஸ் வந்திருக்கு யமுனாக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அண்ட் அப்படியே அவங்க பேசி பேசி கல்யாணமும் ஒரு நாள் ஃபிக்ஸ் ஆகுது. கல்யாண ட்ரெஸ் போடுற நேரத்தில் யமுனா கண்ணு ஃபுல்லாக அவ்வளோ அழுக, அப்படியே தேங்கி நிற்குது தண்ணியெலாம்.
அவளுக்கு புரியல இங்கே என்ன நடக்குது அப்படிலாம் எதுவுமே தெரியல. அண்ட் அவளோட ஆசை, அவளோட வயசு யாருக்குமே முக்கியமாக படலை. எல்லாரும் பொறுத்தவரை ஒரு கடமை முடிஞ்சால் போதும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஸோ ட்விஸ்டே இங்கே தான் இருக்குது. கல்யாணம் ஆகிறது. அவள் கல்யாணம் முடிச்சு அவ அவங்களோட வீட்டுக்கு போகிறா. போன உடனே அவங்க கேட்குற ஒரே வார்த்தை, வரதட்சணை எவ்வளோ போட்டிருக்கீங்க காட்டு அப்படின்னு கேட்டிருக்காங்க. இவளும் அவள் போட்டுட்டு வந்த நகையெல்லாம் காட்டினோன்னு, என்ன இத்தனோண்டு செயின் தானா, இவ்வளோ தானா, கல்யாணத்துக்கு முன்னாடி அவ்வளோ போடுறேன்னு சொன்னீங்க, இவ்வளோ தான் போட்டிருக்கீங்க அப்படின்னு சொல்லி ரொம்பவே கான்வர்சேஷன் போயிட்டு இருந்திருக்கு. உடனே ரொம்ப அவங்க அப்பா சொல்கிறாங்க, நாங்கள் இதுவே லோன் வாங்கி தான் போட்டோன்னு சொன்னேன். லோன் வாங்கி போடுறீங்களோ போடாமல் இருக்கீங்களோ, ஃப்ரிட்ஜு கூட கொடுக்கல, இத்தனோண்டு தான் செயினை போட்டிருக்கீங்க, என்ன இதெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சண்டை போட்டுட்டு அவங்களும் போயிடுறாங்க. இவங்களும் இங்கே இருக்காங்க. ஆனால் அதுக்கப்புறமேலிருந்து வரதட்சணை ஒழுங்காக போட்டுட்டு வரல அப்படின்னு கொஞ்சம் கூட நம்ம யமுனாவை அவங்க மதிக்கவே இல்லை. யமுனா என்ன பண்ணாலும் அதை தப்புன்னு சொல்லி ஃப்ரேம் பண்ணிடுறாங்க. யமுனா என்ன செய்ய ட்ரை பண்ணாலும், குக் பண்ண கற்றுக்கிட்டாலும் இல்லை ஹவுஸ் க்ளீன் பண்ணால் கூட ரொம்பவே அவள் வந்து ஒரு சர்வெண்ட்டோட கீழே ட்ரீட் பண்ணுறாங்க. ரொம்ப மோசமாக ட்ரீட் பண்ணியிருக்காங்க அவளை. லைக் அவங்க எப்பயுமே என்ன சொல்கிறாங்கன்னா, அவள் ஏதாவது நல்லா பண்ணிட்டா எனக்கு உன் லுக் பிடிக்கல, எனக்கு உன் வாய்ஸ் பிடிக்கல, எரிச்சலாக வருது, இப்படி இப்படின்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. அவளை ஒரு பேர்டன் மாதிரி பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஜஸ்ட் அவள் வரதட்சணை கம்மியாக போட்டு வந்ததுக்கு அவளை ரொம்பவே ஒதுக்கி ஒதுக்கி வச்சிருந்துருக்காங்க. எதுக்கு எடுத்தாலும் அவன் மேலே தப்பை சொல்கிறது எல்லாமே ரொம்ப அவளை வந்து ரொம்பவே கஷ்டப்படுத்தியிருக்காங்க. அவள் மனசளவில் ரொம்ப உடஞ்சிட்டா. அவளுக்கு ஆக்சுவலி இது என்னன்னே தெரியாது. அம்மா அப்பாலாம் விட்டுட்டு ரொம்பவே தனியாக இருக்கிற அவளுக்கு இது எல்லாமே ரொம்ப வலியை கொடுக்குது. ஜஸ்ட் because of dowry அவளோட மைண்ட் செட் எப்படி போயிடுச்சுன்னா, நான் தான் மிஸ்டேக் போல், நான் நல்ல பொண்ணு இல்லை போல், யாருமே என்னை பார்த்து சிரிக்க மாட்றாங்க, அவரை கூட என்னை பார்த்து சிரிக்க மாட்றாரு அப்படின்னு அவளோட மைண்ட் தாட் போயிடுச்சு. அவள் ஒரு மாதிரி செல்ஃப் பிளேம் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டா. நீங்கள் சொல்லுங்கள், ஒரு 13 வயசு பொண்ணு லவ் டிசர்வ் பண்ண மாட்டாளா? ஸோ இவ்வளோ வலியோட நாட்கள் போயிட்டுருக்கும்போது இன்னும் அவளுக்கு வலி சேர்க்குற மாதிரி அன்னைக்கு ஒரு நாள் வந்துச்சு. அண்ட் சடன்லி ஒரு நாள் அவளோட ஹஸ்பண்ட் இறந்து போயிட்டாரு. அவளுக்கு அதை கூட புரிஞ்சுக்க தெரில. டாக்டர்கிட்ட அழைச்சிட்டு போகிறாங்க, டாக்டர்கிட்ட காமிக்கிறாங்க. டாக்டர் ஒன்றுமே பண்ண முடியாது, இறந்துட்டாங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. பட் அந்த ஒரு பச்சை குழந்தை என்ன பண்ணும்? ஆனால் இந்த சொசைட்டி அவ மேலே தான் ஃபுல் ப்ளேமும் போட்டுச்சு. அவளோட லைஃபே ஒரு மாதிரி பிளாக் ஆயிடுச்சு. அவள் குழந்தைய சடனாக கல்யாணம் பண்ணி வச்சாங்க, ஒய்ஃப்னு அட்ரஸ் பண்ணாங்க. இப்போ சடனாக ஹஸ்பண்ட் இருந்தோன்னு விடோன்னு அட்ரஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அவளுக்கு ஒன்றுமே தெரியல. அவளோட முடியை ஷேவ் பண்ணிட்டாங்க. அவளோட ட்ரெஸ்லாம் எடுத்துகிட்டு ஜஸ்ட் ஒயிட் கலர் ட்ரெஸ்லாம் கொடுத்து அதை தான் போடணும் நீ அப்படின்னு சொல்லி அவளோட சிரிப்பை கூட அந்த சொசைட்டி அவள்கிட்டேருந்து பறிச்சிருச்சு. அவளை ஒரு கர்ஸ் மாதிரி ட்ரீட் பண்ண ஆரம்பித்தாங்க. அவளை வீட்லேருந்து ஒதுக்குனாங்க. அவளை பார்க்குறதே ஒரு பாவம் அப்படின்னு அவளை நினைக்கிற அளவுக்கு. அவளுக்கு ஃபெஸ்டிவல்ஸ் இல்லை, ஃபுட் இல்லை, ஒரு நிம்மதியான ஒரு ஆறுதல் கூட அவளுக்கு கிடைக்கல. ஒரு 14 வயசு பொண்ணோட உலகத்தை அப்படியே வெள்ளை கலரில் பெயிண்ட் அடித்த மாதிரி, அவளுக்கு வாழ்க்கைனா என்னன்னு தெரியறதுக்குள்ளே எல்லாமே முடிஞ்ச மாதிரி இந்த சொசைட்டி மாற்றிடுச்சு. 14 வயசில் ஒரு குழந்தை அனுபவிக்காத எல்லாத்தையும் அனுபவிக்க ஆரம்பிக்கிறா. சொசைட்டி கொடுத்த அந்த சைலன்ஸ், அந்த சைலன்ஸில் அவள் நாளுக்கு நாள் கொஞ்சம் கொஞ்சமாக அவளோட பாடி வீக்காக ஆரம்பிச்சிருச்சு. அண்ட் அவளோட மைண்ட் ஆல்ரெடி எம்டி. என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னே ஒன்றுமே தெரில அந்த குழந்தைக்கு. டாக்டர் சொல்லியிருக்காங்க போல் அவளுக்கு ஃபீவர்னு. ஆனால் உண்மை அவளுக்கு ஃபீவர் இல்லை, அவள் நம்பிக்கை இழந்துட்டா. என்னைக்காவது ஒரு நாள் அவளோட லைஃப் அவளுக்கு பிடிச்ச மாதிரி மாறும்னு நினச்சா. ஆனால் அவளோட லைஃப் என்றைக்குமே மாறாதுன்னு அவளுக்கு தெரியல. அவள் மனசில் 1000 கொஷின். நான் எதுக்கு பிறந்தேன்? நான் என்ன ஒரு பொருளா? நான் எதுக்கு எந்த விதத்தில் ஒரு கர்ஸாக இருக்கேன் அப்படின்னு. அப்புறம் நாட்கள் கடந்துச்சு, அவளும் இறந்து போயிடுறா. அண்ட் it last அவளோட சைலன்ஸ் அவள் இருந்ததுக்கப்புறம் அந்த வீட்டில் இல்லை. புது பிரைட், புது டெக்கரேஷன், புது வாசல் லைட்னு அவங்க அடுத்த நாளே மூவ் ஆன் ஆகுறாங்க. அவள் இத்தனை நாள் சாக்ரிஃபைஸ் பண்ணா சொசைட்டி சொசைட்டின்னு. ஆனால் அவளுக்கு எந்த பதிலுமே கிடையாது. Not even அவள் பேரை கூட யாருமே சொல்லலை. ஒரு அழகான குழந்தை யமுனா. ஆனால் இந்த சொசைட்டி அந்த அழகான குழந்தைய தொலைச்சிருச்சு. இதில் அவளோட மிஸ்டேக் என்ன இருக்குது? அவள் வரதட்சணை கொண்டு வராததா? அவளோட மிஸ்டேக் தான் என்ன நினைக்கிறீங்க? அவளும் ஒரு பொண்ணு தானே, அவளுக்கும் எல்லாரும் மாதிரி இருக்கிற ஆசை இருக்கும் தானே. வை சொசைட்டி? ஏன் எப்பயுமே சொசைட்டிங்கிற ஒரு விஷயம் ஒரு பெண்ணோட வாழ்க்கையை தீர்மானிக்குது? இன்னைக்கு வரைக்கும் இந்த சொசைட்டியில் வரதட்சணை அப்படின்னு ஒரு விஷயத்துக்காக எத்தனை பொண்ணோட சந்தோஷம் இழக்கிறாங்க தெரியுமா? எவ்வளவோ பொண்ணுங்க ரொம்பவே கஷ்டப்படுறாங்க இதனால். ஸோ இந்த கதையோட முடிவு என்ன அப்படின்னா, அந்த குழந்தைக்கு கல்யாணம்னா என்னன்னே தெரியாது, வரதட்சணைனா அதுவும் என்னன்னு தெரியாது. அவளுக்கு கிடைக்க வேண்டிய எந்த அன்பு, பாசம், ஒரு அரவணைப்பு எதுவுமே அவளுக்கு கிடைக்கல. அவளுக்கு கிடைச்சது எல்லாமே ஒரு வெறுப்பு தான்.
அண்ட் ஒரு நாள் அவங்க ஹஸ்பண்டும் இறந்துடுறாங்க. ஆனாலும் அதுக்கு அவளை ப்ளேம் பண்ணி அவளை ஒதுக்கி அவள் என்ன பண்ணுவா? அவள் ஒரு சின்ன பொண்ணு தானே, அவள் என்ன பண்ணுவா? பட் எல்லாருக்குமே தெரியும் அவள் மேலே காரணம் கிடையாது அப்படின்னு. பட் who CARES? அதுதான் அந்த கதையே. எல்லாருக்கும் தெரிஞ்சும் எல்லாரும் மோன் ஆவாங்க. இங்கே யமுனான்னு சொல்ல போன்ற கதை not only Yamuna, நிறைய யமுனாக்கள் இருக்காங்க இங்கே. நிறைய பொண்ணுங்களோட வாழ்க்கையே இந்த ஒரு சின்ன வட்டத்துக்குள்ளே முடிஞ்சிடுது. ஸோ இதுலேருந்து நீங்கள் என்ன சொல்ல வரீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள்.